Good morning doctor.
அடே வக்கீல் சாரா, வாங்க வாங்க. தொழில்லாம் எப்படி நடக்குது?
நல்ல ஓட்டம் டாக்டர்.
அதாவது கேஸ் எல்லாம் ஜெயிக்குது, கட்சிக்காரன் ஓடுறான், கேஸுக்கு நீங்க துரத்துறீங்க இல்லையா?
கேஸ் எல்லாம் தோக்குது, உதைக்கிறதுக்கு என்ன கட்சிக்காரங்க துரத்துறாங்க, நான் ஓடுறேன்.
பல பல. இது யாரு?
நம்ம ஒய்ஃப். என் ஒய்ஃப்.
கங்க்ராச்சுலேஷன்.
Thank you.
என்னம்மா சௌக்கியமா?
அவன் பேச மாட்டா டாக்டர், ஊமை.
உண்மையா? Double congratulation.
Doctor, அவளை பேச வைக்கிறதுக்கு அவங்க கிட்ட கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அட பாவி, பேச முடியாத புண்டாட்டி வேற யாரும் கிடைப்பா? நீங்க பூர்வ ஜென்மத்துல பண்ண புண்ணியம் அவங்க கிடைச்சிருக்காங்க. அவங்கள போய் பேச வைக்கணும்னு முயற்சி பண்றீங்களே, உங்களுக்கு என்ன பைத்தியமா?
டாக்டர், அவளோட நான் ஒரு டூயட்டாவது பாடிதான் ஆகணும். நீங்க தான் அவளை பேச வைக்கணும் டாக்டர்.
இம்பாசிபிள்.
அவ பிறவி ஊமை இல்லை டாக்டர்.
அப்படியா? ஆக ட்ரை பண்றேன். வக்கீல் சார், ஒரு விஷயம்.
என்ன என்ன
சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசி, தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை யோசி, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி மூணு தடவை யோசின்னு சொல்லுவாங்க. ஆனா பொண்டாட்டிய பேச வைக்கிறதுக்கு முன்னாடி நூறு தடவை யோசிக்கணும்.
டாக்டர் கிட்ட போறதுக்கு முன்னால ஆயிரம் தடவை யோசிக்கணும். அதையே துணிஞ்சு செய்யறேன். பேச வைங்க டாக்டர்.
<laughs> உங்க தலையெழுத்து அப்படி இருந்தா நான் மாத்த முடியுமா? <laughs> வாங்க. ஓகே,
டாக்டர்,
தேன்மொழி பேசிட்டான்.
ஏன் டாக்டர் என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்?
பொண்டாட்டிய பேச வைக்க கூடாதா? டாக்டர், நீங்க பேசும்போது நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இருங்க இருங்க.
தேன்மொழி
என்னை பேச வைத்த தெய்வமே, இந்த டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்க வேண்டாம்.
ஆரம்ப லட்சமே எனக்கு தானே?
வாங்க போல சைனா பஜாருக்கு.
எங்க? எதுக்கு?
எதுக்கா? உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன சுகத்தை கண்டேன்? ஒரு நகை உண்டா, நட்டுண்டா, கேவலம் ஒரு திருகாணி குச்சி உண்டா? கிடையாது கிடையாது கிடையாது. வாங்க நேர ஊழியா கடைக்கு போய் நெக்லஸ், ஒட்டியானம், மோதிரம், தோடு, மூக்குத்தி, வளையல், லோலக்கு, புல்லக்கு,
நல்லா இருக்கு. முடியா இருக்கே, விலைக்கு வாங்கணும், அவ்வளவுதானே?
எல்லாத்தையும் வாங்கி மூட்டை கட்டிக்கிட்டு பஸ்ல ஏறி மவுண்ட் ரோட்டுக்கு வந்து அண்ணா சிலை கிட்ட இறங்கி அங்க இருக்கிற ஒரு தியேட்டர்ல நல்ல இங்கிலீஷ் படமா பார்த்துட்டேன்.
புரியலையா?
இனிமேதான் இருக்கிற கிளைமாக்ஸ். ஆமா, ஜிலு ஜிலுன்னு லைட்டை போட்டுக்கிட்டு வெஸ்டர்ன் டைப்ல புது புது ஹோட்டல்லாம் நிறைய இருக்குதான். அங்க ரெண்டு பேரும் போய் அப்படியே ஜாலியா இறங்கி ஒரு ட்விஸ்ட், ஒரு சாச்சா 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 சாச்சா.
இதோட பேதாவே தேவை. எனக்கு மயக்கமே வரும் போல இருக்கு.
என்னது மயக்கம் வருதா? யாசையில ஒரு போர்ஷன் சொன்னதுக்கே உங்களுக்கு மயக்கம் வருதா? அட பாவி, புருஷனா பிறந்த ஒவ்வொருத்தன் பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறான், யாருக்கு தெரியாம சமையல் பண்றான், ஜடா பண்ணி விடுறான். நீங்க இதுக்கே மயக்கம் வருதுங்கிறீங்களா? ஆண்டவனே பகவானே, இந்த ஆளை கொண்டாந்து எந்த நிலையில கட்டிட்டியே, இது உனக்கே நல்லா இருக்கா? ஐயோ ஐயோ.
டாக்டர்,
லாயர்.
வாங்க, நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எங்க ஓடுறீங்க? ஆமா, நேற்றுக்கே ஒரு பீரோ வாங்கணும்னு சொன்னேன்ல, மறந்துட்டீங்களா? புதுசா வாங்கின புடவையெல்லாம் எங்க வைக்கிறது?
கொண்டு போய் வட்டி கடையில வை. புடவை வாங்கின கடமைக்கு ஒன்னும் தவணையே கொடுக்கல.
தவணை சொன்ன ஞாபகம் வருது. தவணை முறையை பல புது இடங்கள்ல புகுத்தணும்னு இன்னைக்கு மூணு மணி நேரம் நியர்லி த்ரீ ஹவர்ஸ் ஒரு சோடா கூட குடிக்காம எங்க மாதர் சங்கத்துல பேசினேன். டீட்டெயிலா சொல்றேன், கேக்குறீங்களா? கேக்குறீங்களா என்ன? கேளுங்க. வரதட்சணையை தடுக்க சட்டம் இருக்கிறது. இருந்தாலும் மறைமுகமாக, அதாவது இல்லீகலா எல்லா பசங்களும் வாங்குறாங்க.
பசங்க?
எஸ், பசங்க. தாலி இல்லாமல் கூட கல்யாணம் நடக்கும். பட் வரதட்சணை இல்லாமல் ஒரு கல்யாணமாவது நடக்குமா? நடக்காது. பலாயிரம் ரூபாய்களை ஒரே சமயத்தில் கேட்பது தப்பு. அதையே கொஞ்சம் கொஞ்சமாக தவணை முறையில் வசூல் பண்ணணும்னு ஒரு புது பாயிண்ட் எடுத்து விட்டே பாருங்க. ஆட்டே எங்க அப்பா ஒரே கிளாஸ்.
நீ கொஞ்சம் தவணை முறையில பேசக்கூடாதா? ஒரேடியா பேசுறியே. Thank you.
இன்னொரு பாயிண்ட்
போடு கொன்னு என்ன?
இந்த ஆம்பளைங்களுக்கு ஒரு புது பேர் கிரியேட் பண்ணிருக்கிறேன். New name, most fitting name. பெண்களை பெண்டாட்டி என்று கூப்பிடும் ஏ ஆண் பிள்ளைகளே, உங்களை நாங்கள் ஏன் ஆண்டாட்டி என்று கூப்பிடக்கூடாது அப்படின்னு போட்டேன் ஒரு போடு.
என்ன மாதிரி ஆம்பளைங்களை பொண்டாட்டின்னே கூப்பிடலாம்.
மெம்பர்ஸ் எல்லாம் அப்படியே மேடைக்கு ஜம்ப் பண்ணி வந்து என்ன கட்டி பிடிச்சு கிஸ் பண்ணிட்டாங்களே.
ஐயோ, எல்லாரும் பொம்பளைங்க தானே?
நான்சென்ஸ். மாத சங்கம். இன்னொரு பாயிண்ட்.
ஐயோ, பாயிண்ட் பரமசிவம், நீ பொண்ணை பத்தியா இல்ல பாயிண்ட பத்தியா? இப்படி பாயிண்ட் பாயிண்டா போட்டு போர் அடிக்கிறாளே.
ஓ my God, அரசியல் கூட்டம்னா அஞ்சு மணி நேரம் கால் கடுக்க நிக்கிறீங்க, கை தட்டி ரசிக்கிறீங்க. ஆனா என் பேச்ச போர்னு சொல்லிட்டீங்க இல்ல? இருங்க இருங்க, இன்னையில இருந்து மூணு நாளைக்கு பட்டினி. நான் இல்ல, நீங்க. என்ன பட்டினி போட்டாலே யோசனையா?